கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஆசாப் ஒரு அழகான காரியத்திற்காய் ஜெபிப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த ஜெபத்தை இந்த வருடத்தின் கடைசி நாளில் நாமும் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்துதான் ஆண்டவர் அதை நமக்கு இன்றைக்கு கற்றுக் கொடுக்க போகிறார். எழுபத்தி நான்காம் சங்கீதம் மூன்றாம் வசனம், நெடுங்காலமாக பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களில் உம்முடைய பாதங்களை எழுந்தருள பண்ணும், பரிசுத்த ஸ்தலத்திலே சத்துரு அனைத்தையும் கெடுத்து போட்டான். தேவ ஜனமே, இங்கே ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னவென்றால், நீண்ட நாட்களாய் பாழாய் கிடக்கிற ஸ்தலத்தில் ஆண்டவருடைய பாதங்கள் எழுந்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிற ஜெபம். தேவ ஜனமே, இந்த பதினோரு மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் பாழாயிருக்கலாம். சமாதானத்தை இழந்திருக்கலாம், பரிசுத்தத்தை இழந்திருக்கலாம், பிரச்சனையின் மேல் பிரச்சனை என்று உங்களுடைய வாழ்க்கை பாழாகி இருக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்காததால் எதிர்காலம் பாழான நிலைமையில் நீங்கள் அமர்ந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீர்கள் என்றால் இன்றைக்கு நீங்கள் ஜெபிக்க வேண்டிய ஜெபம் என்ன தெரியுமா? ஆண்டவரே, சத்துரு இந்த பனிரெண்டு மாதத்தில் இந்த இருபத்தி மூன்று நாள் அளவும் அநேக காரியங்களை பாழாக்கி விட்டான். அவற்றில் உம்முடைய பாதங்களை எழுந்தருள பண்ணும். என் பரிசுத்த வாழ்க்கை தொலைந்து போய்விட்டது. நான் பரிசுத்தமாய் வாழ விரும்புகிறேன். நீர் என்னுடைய வாழ்க்கையில் அசைவாடும். நான் பலவீனப்பட்டு போய்விட்டேன். இனி எனக்கு ஒரு அற்புதம் நடக்குமா என்று நம்பிக்கை இழந்து விட்டேன். விசுவாசம் என்னில் இல்லாமலே போய்விட்டது. விசுவாசத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் பாழான நிலைமையில் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் உம்முடைய பாதபடிகளை என்னுடைய விசுவாசத்தில் வையும். நான் அதிகமாய் விசுவாசிக்க விரும்புகிறேன் என்று எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த பனிரெண்டு மாதத்தில் இழந்து போனீர்களோ, பாழாக்கப்பட்டு விட்டது என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, அவற்றில் ஆண்டவருடைய பாதங்கள் எழுந்தருள செபியுங்கள். ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையாயிருக்கலாம், உங்களுடைய குடும்பத்தின் சமாதானமாய் இருக்கலாம், உங்களுடைய உறவினர்களின் சுகவீனமாய் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, ஆண்டவரே உம்முடைய பாதபடியை எழுந்தருள பண்ணும் என்று செபியுங்கள். அது மாத்திரமல்ல, பிசாசு எதை எதை எல்லாம் கெடுத்து போட்டான் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தை எல்லாம் எழுதி வைத்து செபியுங்கள். ஆண்டவரே, நான் இவ்வளவாய் செபித்துக் கொண்டிருந்தேன், இன்றைக்கு பிசாசானவன் என் செப ஜீவியத்தை இவ்வளவாய் கெடுத்து போட்டான். இவற்றில் உம்முடைய பாதபடிகள் எழும்பட்டும். இப்படியாய் நான் வேதம் வாசித்துக் கொண்டிருந்தேன், ஊழியம் செய்து கொண்டிருந்தேன். ஆனால் இன்றைக்கு என்னால் பரிசுத்தமாய் வாழக்கூட முடியவில்லை, உமக்காக ஊழியம் செய்ய முடியவில்லை, சத்துரு அப்படியாய் கெடுத்து போட்டு விட்டான். நீர் என்னுடைய வாழ்க்கையில் உம்முடைய பாதபடிகளை வையும், என் ஊழியத்தில் ஒரு மாற்றம் உண்டாகட்டும், என் ஜெப ஜீவியத்தில் வேத தியானத்தில் ஒரு மாற்றம் உண்டாகட்டும் என்று இந்த கடைசி நாட்களில் நீங்கள் கதறுவீர்கள் என்றால் ஆண்டவர் கிருபையாய் மனம் இறங்கி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார். அது மாத்திரமல்ல, அவர் எழுந்தருளினால் என்னென்ன காரியங்கள் நடக்கும் என்பதை மற்றவர்கள் பார்க்கும்படியாய் வைப்பார். அன்றைக்கு ஆண்டவர் கப்பலின் அடித்தட்டில் தூங்கிக் கொண்டிருந்தார். வெளியே கடல் கொந்தளித்துக் கொண்டிருந்தது. அவர்கள் எல்லாரும் ஆண்டவரை எழுப்புகிறார்கள். ஆண்டவரே எழுந்திரும் எழுந்திரும் என்று சொன்ன போது ஆண்டவர் எழுந்திருந்தார். நடந்தது என்ன? அவர்களுக்கு விரோதமாயிருந்த பிரச்சனைகள் அமைதலானது. அவ்வளவுதான் முடிந்தது என்று நம்பிக்கையற்ற வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை பிறந்தது. இனி நாம் வாழுவோம், இனி நாம் பிழைத்திருப்போம், இனி தொடர்ந்து நாம் ஊழியம் செய்வோம் என்று மாற்றம் உண்டானது. அது எப்பொழுது நிகழ்ந்தது தெரியுமா? அவர்கள் ஆண்டவரை எழுப்பின போது. இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் தூங்கிக் கொண்டிருக்கவில்லை, அவர் அமைதலாயிருக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? பிசாசு நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை பாழாக்குவதற்கு, எடுத்து போடுவதற்கு நாம் அனுமதி கொடுத்ததால் பிசாசு நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியத்தை செய்து விட்டான். ஆகவேதான் ஆண்டவர் அமைதலாய் இன்னும் உங்கள் அருகில் நின்று கொண்டிருக்கிறார். இப்பொழுது மாத்திரம் நீங்கள் கதறி ஆண்டவரே உம்முடைய பாதபடியை எழுந்தருள பண்ணும் என்று ஜெபிப்பீர்கள் என்றால் நிச்சயம் ஆண்டவர் எழுந்தருளி உங்களுக்காக யுத்தம் செய்வார். கெடுத்து போட்ட எல்லாவற்றையும் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கி ஆண்டவர் புதிதாக்கி கொடுக்க வல்லமையுள்ளவர். ஆகவே இன்றைக்கு ஆண்டவர் எழுந்தருள வேண்டும் என்று ஜெபியுங்கள். நெடுங்காலம் பாழாய் கிடந்தது, கெட்டு போனது, கெட்டு போன உங்களுடைய வாழ்க்கை மாறி அதிசயமாய் விளங்கும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.